அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நீங்கள் செய்யக்கூடிய அஞ்சனங்கள் உங்களுக்கு பலன் தருவதாக மாறுவதற்கும், அஞ்சனங்கள் தயார் செய்வதற்கு உதவிகரமாக இருப்பதற்கும், அஞ்சனங்களை சக்தியூட்டுவதற்கும் உதவக்கூடிய அஞ்சனா தேவியின் அருளை பெறக்கூடிய பூஜை செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். அஞ்சனா தேவியின் அருளை பெற செய்யக்கூடிய இந்த பூஜையானது உங்களால் முழுமையாக செய்யப்பட்டு அஞ்சனா தேவியின் மனம் மகிழ்ந்துவிட்டால் போதும், நீங்கள் நினைத்த எதையும் வெகு சீக்கிரமாக சாதிக்க முடியும். எளிய முறையில் ஜால வித்தைகள் செய்வதற்கும் பிறருக்கு உதவுவதற்கும் அஞ்சனா தேவியின் அருள் கண்டிப்பாக மாந்திரிக வேலைகள் செய்யக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். அஞ்சனா தேவியின் அருளை பெற வேண்டிய பூஜை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நள்ளிரவு 12 மணிக்கு இந்த பூஜையை ஆரம்பித்தால் நல்லது. இந்த பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது முறையாக நூல் கட்டிய பித்தளை பாத்திரத்தில் செய்யப்பட்ட கலசம் வைக்க வேண்டும். நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். தேங்காய், பழம், கற்பூரம், கற்கண்டு, சாம்பிராணி இவற்றை சேர்த்து பெரிய அளவிலான 4 குற்று விளக்குகள் ஏற்றி கலசத்திற்கு மல்லிகைப்பூவை சாற்றி கலசத்தை அஞ்சனா தேவியாக மனதார நினைத்து விநாயகரை மனதில் தியானம் செய்து கொண்டே விநாயக மந்திரத்தை முதலில் 1008 முறை சொல்ல வேண்டும். சொல்லி முடித்த பிறகு கற்பூரம் காட்டிவிட்டு மீண்டும் 108 முறை விநாயகர் மந்திரத்தை சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் கலசத்திற்கு மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அவ்வாறு 108 முறை அர்ச்சனை செய்து முடித்த பிறகு அஞ்சனா தேவியின் மந்திரத்தை 1008 முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரமானது நமது காணொலியில் வந்து கொண்டிருக்கின்றது. 1008 முறை நீங்கள் கூற வேண்டும். இவ்வாறு கூறும் பொழுது கலசத்திற்கு தொடர்ந்து அர்ச்சனை செய்து கொண்டு கற்பூர தூபதீபம் காட்டி அஞ்சனா தேவியை மனதார வேண்டிக் கொண்டு இதே முறையை தொடர்ந்து 21 நாட்கள் செய்து வர வேண்டும். ஆரம்பிக்கக்கூடிய நாள் பௌர்ணமியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருந்து இதை எந்த இடையூறும் இல்லாமல் தொடர்ந்து 21 நாட்கள் செய்தால் 21வது நாள் அஞ்சனா தேவியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அஞ்சனா தேவியின் அருளினால் உங்களுக்கு பலவிதமான ஜால வித்தைகள் சித்தியாகும். மை தயார் செய்வது, அஞ்சனங்கள் பயன்பாடு இவற்றில் உங்களுக்கு நல்ல சித்தி கிடைக்கும்.
அஞ்சனா தேவியின் அருள் இருந்தால் காணாமல் போன பொருட்கள், வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும் உங்களால் மிக எளிதாக பார்த்து இருக்கக்கூடிய இடத்தினை சொல்ல முடியும். நீரோட்டம் பார்ப்பது, பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பொருள்களை பார்ப்பது என்பது வெகு எளிதாக உங்களுக்கு சாத்தியமாகும். இந்த அனைத்து சக்திகளையும் உங்களுக்கு தரக்கூடிய அஞ்சனா தேவியின் அருளை பெற உதவக்கூடிய இந்த பூஜையினை நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி சரியாக செய்து பார்த்து செய்யக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக பலன் பெற முடியும். அஞ்சனா தேவியின் அருளை பெற்றுத்தரக்கூடிய மை தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.